திமுக படுபாதாளத்துல 40 தொகுதியும் அத்தனை இழக்குது. பிஜேபி கூட்டணி 40 தொகுதியும் கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திரும்பவும் வந்து மோடிஜி அவர்கள் தான் இந்தியாவோட பிரதமரா மீண்டும் தேர்வு பெறுவாரு.
சில மாதங்களுக்கு முன்பு நடந்த விடுதலை சிறுத்தை கட்சியோட மாநாட்டில் இந்த தேசிய நெடுஞ்சாலையவே வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ணி ரொம்ப அராஜகம் பண்ணி மக்களை ரொம்ப தொந்தரவு பண்ணி மிகப்பெரிய கட்டுக்கணக்கான வன்முறைங்கிற மாதிரி தான் அது இருந்துச்சு.
உதயநிதி ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி இல்லை, அதனால அவர் பேசுறதை வந்து பெருசா வந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது.
நம்ம அதை பத்திலாம் பேசுறதை விட அவங்க சொன்னதெல்லாம் நிறைய கோரிக்கைகள் சொல்லியிருக்காங்க. ஆனா அதுல மொத்தம் எதுவுமே நிறைவேற்றல. அதனால மக்கள் எல்லாருமே ரொம்ப கோவத்தோட கொந்தளிச்சுன்னு தான் இருக்காங்க.
ரேஷன் கடையில வந்து 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில இடத்துல கொடுத்தாங்க, பல பேர் மக்களுக்கு எதுவும் கிடைக்கல. அது எல்லா மகளிருக்கும் வருத்தம் தான். அது
மூன்றாம் தலைமுறை கொத்தடிமைகளோட தலைவன் உதவாநிதி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. பிரதமரை வந்து உரிமையில பேசுறது, உங்க தாத்தா வந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிறது, தாத்தா பேரை சொல்லி வந்த இந்த கூமுட்டைங்களுக்கு எல்லாம் வந்து வேற என்ன தெரியும்?
எடப்பாடி ஆட்சியை கம்பல் பண்றப்ப டிஎம்கே ஆட்சி ரொம்ப ரொம்ப மோசம். ஆனா மக்கள் நினைச்சது கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின் நல்லா பண்ணுவாருன்னு நினைச்சாங்க. ஆனா ஸ்டாலினோட ஆட்சியில ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்குது.
இப்ப வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, தமிழகத்துல எங்களை தவிர்த்து வேற யாரும் ஆட்சி பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஒரு ஆட்சி பண்றோங்கிறாங்க.
ஆட்சி வந்து தமிழகத்துல தான் ஸ்டாலின் பண்றாரு. மேல வந்து மோடிஜி நிகராக யாருமே ஆட்சி பண்றதுக்கு தகுதியானவங்க கிடையாது. திரும்பவும் வந்து மோடிஜி அவர்கள் தான் நம்ம இந்தியாவோட பிரதமராக மீண்டும் தேர்வு பெறுவார். அவருக்கு எங்களுடைய ஐஜேகே கட்சியின் சார்பாக மிகப்பெரிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம்.
ஆனா மோடி எத்தனை நாள் வந்து தமிழகத்துல டென்ட் கொட்டா போட்டு இருந்தாலும் ஒரு சீட்டு கூட வாங்க மாட்டாருன்னு உதயநிதி நேற்று சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக எதிர்பார்க்கறதோட அவங்க சொல்றதுக்கு மாறாக நிறையா சீட்டுகள் வந்து கிட்டத்தட்ட 30 சீட்டுக்கு மேலாக பிஜேபி கூட்டணி வந்து வெற்றி பெறும்.
வணக்கம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி ஐஜேகே பிஜேபியோட கூட்டணி மிக வலுவாக உள்ளது. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்றத்துக்கான ஆட்சியானது மக்களிடம் ஒரு வெறுப்புணர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதால் மீண்டும் நிச்சயமாக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதம மந்திரியாக வருவார். அது நிச்சயம். மக்களோட எழுச்சி அந்த அளவுக்கு இருக்கு. அதுதான் இந்த மாநாட்டோட கூட்டம் காண்பிக்குது. செயல்பாடுகள் மக்கள் வெறுப்பாக தான் இருக்கு. அது அவ்வளோ ஒன்றும் திருப்தியான இல்லை. அதனால உதயநிதி ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி இல்லை, அதனால அவர் பேசுறதை வந்து பெருசா வந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது.
ராமர் கோயில் எது கட்டணும் அப்படிங்கிற பேர் தான் தெரியல, நான் பார்க்க முடியல பிளாக் அந்த இதுல பேர்ல. ராமர் கோயில் எதுக்கு, அதை வச்சு என்ன பண்ண போகுது நாட்டுக்காக, ஒரு நலனே இல்லை அப்படின்னு ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு. அவர் என்ன கட்சிக்கார சார்ந்தவரோ எனக்கு தெரியல. அதே போல தஞ்சாவூர்ல ராஜராஜ சோழன் எதுக்கு கோயில் கட்டினாரு? 4 ஐயர்கிட்ட 4 தட்டை கொடுத்து பிச்சை எடுக்க சொல்லி விட்டுருக்காரு. இதே கரிகால சோழன் என்ன பண்ணாரு? கல்லணையை கட்டி 4 பேர் சோறாவது போட வச்சாரு அப்படின்னு பெருமையா பேசுற. கோயில் கட்டினா தப்பு கிடையாது, இந்துவே கோயில் இடிக்கப்பட வேண்டும்னு சில சமுதாயத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே,
மக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்க வச்சிருக்க இந்திய ஜனநாயக கூட்டணி, அதாவது IJKன்னு சொல்லப்படுற இந்த கூட்டணி கட்சியோட மாநில மாநாடு வந்து இன்னைக்கு திருச்சி மாவட்டம் சிறுகனூர் அருகாமையில நடந்துகிட்டு இருக்கு. மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடா இருக்கு. மிக பிரம்மாண்டமான ஏற்பாடு, மிக பிரம்மாண்டமான மாநாடு. இவ்வளவு கூட்டம் கூட்டியும் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு முன்பு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு நடந்த விடுதலை சிறுத்தை கட்சியோட மாநாட்டுல இந்த தேசிய நெடுஞ்சாலையவே வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ணி ரொம்ப அராஜகம் பண்ணி மக்களை ரொம்ப தொந்தரவு பண்ணி மிகப்பெரிய கட்டுக்கணக்கான வன்முறைங்கிற மாதிரி தான் அது இருந்துச்சு. ஆனா இந்த மாநாடு இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியும் இத்தனை லட்சம் மக்கள் கூட்டியும் கூட பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சலசலப்பு கூட கிடையாது. போக்குவரத்துக்கு எந்த நெரிசலும் கிடையாது, பொதுமக்களுக்கு எந்த நெரிசலும் கிடையாது. ஆக தேசிய ஜனநாயக கட்சி மட்டும் இல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கூட்டணியில இருக்க கட்சி கூட ஒழுக்கமா நடந்துக்கும், கூட்டணியில கட்சியில இருக்க மக்கள் கூட ஒழுக்கமா நடந்துக்குவாங்க அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தான் இது. ஸோ மக்கள் வந்து இதெல்லாம் சிந்திக்கணும். ஒவ்வொரு கட்சி மாநாடும் சொல்லும் அந்த கட்சியோட கொள்கை என்ன, அந்த கட்சியோட தரம் என்னன்னு. அதன்படி தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்க வச்சிருக்க அந்த ஐஜே கட்சியோட தரம் பாத்தீங்கன்னா மிக பிரமாண்டமா ஒரு பாரதிய ஜனதா கட்சியோட மாற்று கட்சி மாதிரி தான் இது இருக்குது. நிஜமா பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில அங்க வைக்கிற பெரம்பலூர் தொகுதியை வந்து வென்றெடுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதோட கூட பாத்தீங்கன்னா நேற்று இந்த மூன்றாம் தலைமுறை கொத்தடிமைகளோட தலைவன் உதவாநிதி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. பிரதமரை வந்து ரொம்ப வந்துட்டு ஒருமையில பேசுறது, உங்க தாத்தா வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது, தாத்தா பேரை சொல்லி வந்த இந்த கூமுட்டைங்களுக்கெல்லாம் வந்து வேற என்ன தெரியும்? அண்ணன் அண்ணாமலை வந்து சொல்லியிருக்க மாதிரி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரோட கால் நெகத்துல இருக்க பவுசு கூட போகாத இந்த உதவாநிதி, இந்த மூன்றாம் தலைமுறைக்கு வந்துட்டு 200 ரூபா ஊபிஸா வச்சிருக்க இந்த உதவாநிதி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அருவருக்கத்தக்க விதமா அந்த சொல்லியிருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியா பாரதிய ஜனதா கட்சியால தமிழகத்துல ஒரு சீட்டு கூட வெல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்கு. காத்திருந்து பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க. இதை தீய சக்தியான திமுக கூட்டணியை பின்னங்கால் படர் தெரிக்க ஓட விட போறாங்க தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி. மக்கள் அதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. மக்கள் எழுச்சிமிகு அளவுல வந்து தேசியத்தின் பக்கம் வந்து சாஞ்சிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அதிமுக கட்சி தேவையில்லாத ஆணி. இந்த அதிமுக ஓட்டு போடுறது தேவையில்லாத ஒரு விஷயம். ஏன்னா அதிமுக வேறு திமுக வேறு இங்க கிடையாது. அதிமுகவின் வேறு திமுக தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து கஞ்சா கொலை கொள்ளை இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அதிமுக வாயை திறந்து எதுவுமே பேசுறதா கிடையாது. அதை வந்து முன்னெடுத்து கொண்டு வரது பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியோட தலைவர் அண்ணாமலை தான். அதனால வேண்டி பாத்தீங்கன்னா நிச்சயமா இந்த தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி ஜெயிக்கும். அதுக்கான ஒரு முன்னேற்பாடாக தான் இந்த மாநாட்டை நாங்க பாக்குறோம்.
வரக்கூடிய நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
இது நிச்சயம் நல்ல முன்னேற்றமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரை இது வின் பண்றதுக்கான வாய்ப்பு தான் இது.
இப்ப மீண்டும் வந்து நரேந்திர மோடி வந்து பிரதமர் ஆவாரா?
எனக்கு ஒரு 90% எனக்கு நம்பிக்கை இருக்கு வருவாருன்னு. எனக்கு அது எந்த மாற்றமும் இல்லை, அதனால கண்டிப்பா வருவாரு.
ஆனா உதயநிதி வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் வந்து டென்ட் கோட்டா போட்டு இங்க தங்கியிருந்தாலும் ஒரு சீட்டு கூட வாங்க மாட்டாரு, ஒரு டெபாசிட் கூட வராது அப்படிங்கிற மாதிரி நேற்று சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம அதை பத்திலாம் பேசுறதை விட அவங்க சொன்னதெல்லாம் நிறைய கோரிக்கைகள் சொல்லியிருக்காங்க. ஆனா அதுல மொத்தம் எதுவுமே நிறைவேற்றல. அதுல பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வருது, ஒரு சிலருக்கு வந்து அந்த அவங்க சொன்னதெல்லாம் எதுவுமே நடக்காம போயிருக்கு. அதனால மக்கள் எல்லாருமே ரொம்ப கோவத்தோட கொந்தளிச்சுன்னு தான் இருக்காங்க.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா யாருமே குறை சொல்லாத அளவுக்கு நாங்க ஆட்சி அமைக்கிறோம்.
அதாவது மூடி மறைக்கிறாங்கங்க. அதை ரொம்ப மூடி மறைக்கிறாங்க. அதை வெளிப்படையா நம்ம சொல்ல முடியாது. ஸோ அவங்கவுங்க வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதோட கஷ்டங்கள் தெரியும்.
இப்ப இதே நிலை வந்து நீடிச்சதுன்னா திமுக வந்து
இதே நிலையில் நீடிச்சா நிச்சயமா நல்லா இருக்காதுங்க. இது நாட்டில் இது ரொம்ப கஷ்டம். இது நிச்சயமா ஒரு மாற்றம் ஏற்பட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அது மக்களுக்கே தெரியும். எல்லாருமே வந்து சிந்திச்சு தான் செயல்படுறாங்க இப்பெல்லாம். ஒரு ஒரு அடிக்கு அப்புறம் தானே நமக்கு வந்து ஒரு ஒரு விஷயமும் தெரிய வருது.
ரேஷன் கடையில வந்து நான் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில இடத்துல கொடுத்தாங்க, பல பேர் மக்களுக்கு எதுவும் கிடைக்கல. அது எல்லா மகளிருக்கும் வருத்தம் தான். இது எப்படி இது ஏத்துக்கிறதுனே தெரியல. அது அது ஏமாற்றம் தான் மகளிருக்கு. நிறைய பேருக்கு நிறைய சைட்ல வரல அந்த 1000 ரூபாய் பணம் கூட. நாங்கள் வந்து ஐஜேகே கட்சியிலேருந்து மகளிர் அணி செயலாளர், மாவட்ட செயலாளராக இருக்கேன்.
கல்வி தந்தை பாரிவேந்தர் ஐயாவை நாங்கள் அங்கேருந்து மாநாட்டிலேருந்து தென் மாவட்டத்துலேருந்து வட மாவட்டத்துலேருந்து எல்லாம் ஒருங்கிணைச்சு எல்லாமே இங்கே எல்லாரும் வந்திருக்கோம். எங்களுடைய நோக்கம் என்னன்னா, பாரம்பரிய கலை வந்து அழிஞ்சு கொண்டு வந்துகிட்டு இருக்கு. வேட்டை ஜல்லிக்கட்டு போன்று இதை நாங்கள் மீட்டெடுக்குங்க மனு கொடுக்கறதுக்காண்டி நாங்கள் எல்லாமே ஒருங்கிணைச்சு தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 35 லட்சம் பேர் இருக்கோம். எல்லாமே பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனை நோக்கமாக எல் வேல்முருகு அவர்கிட்ட போய் மனு கொடுத்துட்டு வந்தோம். இப்போது எங்களுக்குள்ள இந்த மாநாட்டுக்கு வந்து மனு கொடுக்கறதுக்காண்டி நாங்கள் எல்லாமே ஒருங்கிணைஞ்சு எல்லாம் வந்து நிற்கிறோம். எல்லாம் அனைத்து சமுதாயத்திலிருந்து எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு வந்து செஞ்சு இப்போ நாங்கள் அந்த மனுவை கொடுத்து இதை நாங்கள் அந்த கலாச்சாரத்தை வந்து மீட்டெடுக்கணும். எங்களுடைய நாட்டின நாய்கள் வந்து அழிந்து கொண்டே வருது. இப்போ அதை எல்லாத்தையும் மீட்டெடுக்கிறதுக்காண்டி நாங்கள் எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு தென் மாவட்டத்துலேருந்து வட மாவட்டத்துலேருந்து எல்லாம் ஒருங்கிணைஞ்சு வந்திருக்கோம். நாட்டு நாய் வேட்டைக்காரர்கள் சங்கத்தின் சார்பாக வந்திருக்கோம். ஐயா மதிப்புக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கும் இந்த கோரிக்கையை நாங்கள் நாட்டு இன நாய்கள் மற்றும் வேட்டைக்காரர் சங்கத்தின் சார்பாக இந்த கோரிக்கையை நாங்கள் முன்னெடுத்து வைக்கிறோம்.
சார் நான் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர்ல இருந்து வந்திருக்கேன். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நான் பணியாற்றினேன். இப்போதைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிகப்படியாக சொந்த காசை செலவு பண்ண ஒரே தலைவர் பாரிவேந்தர். கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த வாட்டி நாங்கள் வந்து கூட்டணிக்கு முன்னாடி, திமுக கூட்டணிக்கு முன்னாடி 2,42,000 ஓட்டு போன எலெக்ஷன்ல வாங்கினோம். இந்த வாட்டி வாங்கினது இல்லை. கண்டிப்பாக இந்த வாட்டி நான் எங்க பாரிவேந்தர் செஞ்சிருக்க செலவுக்கு கண்டிப்பாக நாடாளுமன்ற தேர்தலில் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்துல பாரிவேந்தர் ஜெயிக்கிறதுக்கான அனைத்து தகுதியும் இருக்கு. இந்தியாவிலேயே அதிகப்படியா செலவு பண்ண, சொந்த காசை செலவு பண்ண ஒரே தலைவர் டாக்டர் பாரிவேந்தர். 17 லட்சம் தான் இந்திய அரசாங்கம் கொடுத்தது. இந்த 5 ஆண்டு காலத்துல 17 கோடி தான் கொடுத்துருக்கு. ஆனா அதிகப்படியா செலவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்தியாவில 100% மோடி 400 சீட்டு எடுத்து ஜெயிக்கிறாரு. அந்த இதுல வந்து எங்க பாரிவேந்தர் வந்து ஜெயிச்சு மந்திரி ஆகிறதுக்கான அனைத்து தகுதியும் எங்க பாரிவேந்தருக்கு இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் போயிட்டு இருக்க சூழல் வந்து கரண்ட் பில் வந்து ஏத்தி விட்டாங்க, வீட்டு வரி ஏத்தி விட்டாங்க. திமுக படுபாதாளத்துல 40 தொகுதியும் அத்தனை இழக்குது.
பிஜேபி கூட்டணி 40 தொகுதியும் கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்துல டாக்டர் பாரிவேந்தர் ஜெயிக்கிறதுக்கான எல்லா தகுதியும் இருக்கு.
உங்க கூட்டணி வலுவான கூட்டணி அவங்க சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் மக்கள் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அவங்க சொன்னதை எலெக்ஷனில் சொன்னதை எந்த ஒன்றுமே மக்களுக்கு சொன்னதை செய்யவே கிடையாது. பாதி செஞ்சிருக்காங்க, பாதி செய்யலை. அதோட அண்ணாமலை இருக்க கூட்டணி வலுவான கூட்டணியாக இருக்குது. கண்டிப்பாக அந்த கூட்டணி கண்டிப்பாக ஜெயிக்கும் நாடாளுமன்ற தேர்தலில்.
இப்போ மூணாவது முறையா யார் பிரதமராக வருவாங்க?
கண்டிப்பாக மோடி தான் வரணும். மோடி வந்தால் தான் நாடு நல்லா இருக்கும். கண்டிப்பாக
திமுகவுடைய ஆட்சி எப்படியாப்பட்டதான இருக்கு?
டிஎம்கேவோட ஆட்சி பார்த்தோம்னா ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப மோசமான ஆட்சி. எடப்பாடி ஆட்சியை கம்பேர் பண்ணுறப்ப டிஎம்கே ஆட்சி ரொம்ப ரொம்ப மோசம். ஆனால் மக்கள் நினைச்சது கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின் நல்லா பண்ணுவார்னு நினைச்சாங்க. ஆனால் ஸ்டாலினோட ஆட்சியில் ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது. அவ்வளோதான்.
ஐயா பாரிவேந்தர் ஐயாவும் பிஜேபியும் கூட்டணி கட்சியாக இந்த மாநாடு நடத்துகிறோம். இந்த மாநாடு வந்து பெரிய லெவலில் இருக்கும். தமிழ்நாடையே வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு மாநாடு, பெரிய மாநாடு இது. இப்போது மற்ற கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஐயா மோடி ஐயா வந்து பெரிய லெவல், சின்ன லெவல் கிடையாது. அவர் வந்து உலக அரசியல் பண்ணிருக்காரு. இவங்கெல்லாம் பண்ணது வந்து அரசியல் கிடையாது, உலக அரசியல். இந்த அரசியலை பொறுத்த வரையும் அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு இன்னும் அடுத்தடுத்த ஆட்சிக்கு மோடி ஐயா தான் வருவாங்க. அவங்க வந்து பண்ணது வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து ஐஜேகே வந்து அவர் கூட கூட்டணி வச்சுருக்கோம். பிஜேபி ஐஜேகே ஒரு நல்ல ஒரு கூட்டணியாக இருக்கும்.
உதயநிதிலாம் வந்து சொல்ற அளவுக்கு இருக்கு. அதெல்லாம்
உதயநிதிலாம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு லெவலில் சொல்கிறாரு. நீங்கள் எல்லா மாநிலத்தையும் பார்த்து சொல்லணும். ஒரு மாநிலத்தில் வச்சு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. உலக அரசியல் பண்ணுற இடத்துல போயிட்டு தமிழ்நாட்டு அரசியலை சேர்க்காதீங்க. இது வந்து பிஜேபி பெரிய லெவலில் வரும்.
இப்ப தமிழகத்துல வந்து திமுகவுடைய செயல்பாடு எப்படின்னா இருக்கு?
தமிழ்நாடு சூப்பர் தமிழ்நாடு லெவலில் இருக்கு. அந்த லெவலை வச்சு நம்ம சொல்லிட முடியாது. அதுவும் கொஞ்சம் கம்மி தான். அரசியல் ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியல. நீங்கள் எங்கள் கட்சி அரசியல் கூட அந்த அளவுக்கு இல்லை, ஐஜேகே அரசியல் அளவு கூட இல்லை. வந்து ஏதோ அரசியல் பண்ணுறாங்க. பிஜேபி கம்பேர் பண்ணும்போது அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
அண்ணாமலை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். அவர் வருங்காலத்தில் முதலமைச்சராகவும் வாய்ப்பு இருக்கிறது. தமிழக பிஜேபியுடன் நம்ம தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் ஜான் பாண்டியன் அவர்களுடைய கழகமும் மற்றும் எல்லாருடைய ஒத்துழைப்போடு பாரதிய ஜனதா மீண்டும் பிரதமராக மோடி பதவியேற்பார் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாநாடு ரொம்ப சிறப்பாக நடக்கிறது வந்து நம்ம பாரிவேந்தர் ரொம்ப கடமைப்பட்டிருக்காங்க. எல்லா மாவட்ட மக்களையும் ஈடுபடல எல்லாத்தையும் கொண்டு வந்து ரொம்ப சேர்த்து இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கல்வி தரத்துலையும் ஐயா தான் அவர் தான் ரொம்ப மக்கள் பூரா ஊக்குவிச்சு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இருக்கும். எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறும்?
கூட்டணி கட்சியில வந்து வெற்றி வாய்ப்பு வர்றதுக்கு வந்து ஒரு 4 இடம் 5 இடம் வருது இங்க தமிழ்நாட்டில் மட்டும்.
மத்தியில பிரதமரா மீண்டும் வர்றதுக்கு யாருக்கு வாய்ப்பு இருக்கு?
மோடிஜிக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
இப்ப தமிழகத்தில் நடக்கக்கூடிய தமிழக அரசியல் எப்படி இருக்கு?
அரசியல் நடக்கிறது ரொம்ப நிலைமை சரியில்லாம தான் இருக்கு. ஆமாம்,
இப்ப இதே நிலைமை நீடிச்சா மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, வாய்ப்பே இல்லை.